காலையில் எழுந்த உடனே இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுறது கோடீஸ்வரர் ஆகலாம், பணம் வரும் அப்படின்றதுக்காக இல்லைங்க. விளக்கேற்றி அந்த நாளை நம்ம தொடங்கும்போது அன்னைக்கு முழுவதுமே எந்தவித நெகட்டிவ் எண்ணங்களும் இல்லாமல் ஒரு பாசிட்டிவோடு எல்லாத்தையும் அப்ரோச் பண்ணும்போது நமக்கு நல்ல விஷயங்கள் நிறைய அந்த ஃபுல் டே நடக்கும். நம்மளுடைய செயல்பாடுகளும் நல்ல விதமாகவே அமையும். அதுக்காக தான் இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு. நான் ஒரு ஃபைவ் ஃபிஃப்டீனுக்கெல்லாம் எழுந்துருவேன். எழுந்திரிச்சிட்டு பசங்க சிக்ஸ் தேர்ட்டிக்கெல்லாம் போகிறதுனால காலையில் எழுந்த உடனே அந்த விளக்கேற்றுறது தான் என்னுடைய முதல் வேலையாக இருக்கும். இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் எப்போவுமே யூஸ் பண்ண மாட்டோம். ஃபில்டர் காஃபி தான் பசங்களோட சாய்ஸு. இன்னொன்று ஹெல்த்தியும் கூட. இன்ஸ்டன்ட்டில் உங்களுக்கு அந்த காரம் அமிலம்னு சொல்கிறோம்ல, அந்த காரத்தினுடைய அளவு வந்து அதிகமாக இருக்கும். ஃபில்டர் காஃபியில் கம்மியாக இருக்கும். இன்றைக்கி அவங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஸ்வீட் ராகி சேமியா, அது கூடவே டெய்லி ஒரு ஜூஸ் எடுத்துகிட்டு போவாங்க. நான் ஹாட் பாக்ஸ்லாம் யூஸ் பண்ணி பசங்களுக்கு கொடுக்க மாட்டேன். ஏன்னா அதில் வந்து தண்ணி விட்டுட்டு வருது அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அதனால எப்போவுமே ஒரு நார்மலான டிஃபன் பாக்ஸில் தான் பசங்களுக்கு கொடுக்குறது. சமையல் செய்கிறது, பாத்திரம் தேய்க்கிறது, மாவு அரைக்கிறதுன்னு நம்மளுடைய ரொட்டீன் ஒர்க்கவே ஃபுல் டே இழுத்துகிட்டே இருந்தோம்னா வீட்டில் இருக்க லேடிஸ்க்கு எக்ஸ்ட்ரா டைமே இருக்காது. அப்போ நம்மளை கேர் பண்ணிக்கவும் முடியாது, நமக்கு பிடிச்ச விஷயங்களையும் அன்றைக்கி செஞ்சுருக்க மாட்டோம். ஸோ ஒரு விதமான ஸ்ட்ரெஸ் நமக்கு ஃபார்ம் ஆகும். அப்படி இல்லாமல் முந்தின நாள் நைட்டே என்ன சமையல் எல்லாத்தையுமே பிளான் பண்ணி வச்சுட்டு மறுநாள் மார்னிங் நைன் தேர்ட்டிக்குள்ளே முடிச்சிட்டிங்கன்னா மற்ற டைம் எல்லாமே நமக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். நமக்கும் பிடிச்ச விஷயங்கள் இல்லை வீட்டிலேருந்தே ஒர்க் பண்ணுற விஷயங்கள் இதெல்லாம் நம்ம கவனிக்கலாம். சிங்க்கு பக்கத்துலேயே அந்த இடத்துக்கு தகுந்து ஒரு பாக்ஸ் ஒன்று சூஸ் பண்ணி அதில் கவரும் போட்டு வச்சுடுவேன். பசங்க என்ன செய்வாங்க, பிளேட்டில் மிஞ்சுற அந்த எக்ஸ்ட்ரா வேஸ்ட் எல்லாத்தையுமே இதில் போட்டுட்டு பிளேட்டை கழுவி வச்சுட்டு போயிடுவாங்க. அதுதான் அவங்களுடைய வழக்கம். அந்த மாதிரி நீங்களும் குழந்தைங்கள பழக்கப்படுத்துங்க. இன்றைக்கி லஞ்சுக்கு சாம்பாரும் பீட்ரூட் பொரியலும் தான். சாம்பார் நல்ல மணமாக இருக்கிறதுக்கு ஒரு சீக்ரெட் சொல்கிறேங்க. எப்போவுமே சாம்பார் தூளை முதல்லையே காய் வேகும்போது ஆட் பண்ணிடாதீங்க. காய் வேகும்போது சும்மா ஒரு கால் ஸ்பூன் போட்டுட்டு கடைசியாக இறக்க போகிற நேரம் சாம்பார் தூள் ரெண்டு ஸ்பூன் கலந்து ஒரு ஒரு நிமிஷம் கொதி விட்டு இறக்கிட்டிங்கன்னா சாம்பார் நல்ல மணமாக இருக்கும். பால் சில நேரங்களில் அதிகம் செலவாகாமல் மிஞ்சிடும். அப்படி டைமில் அதை பன்னீராக மாற்றி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டா ரெண்டு நாளுக்குள்ளே யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி தான் நேற்று ரெண்டு பாக்கெட் மிஞ்சிடுச்சு. அதை என்ன செய்கிறேன், மார்னிங்கே நைன் தேர்ட்டிக்குள்ளேயே இந்த ஒர்க்கையும் முடித்து வச்சிட்டோம்னா நைட்டுக்கு பன்னீர் பட்டர் மசாலாவோ ஏதோ பன்னீரோ யூஸ் பண்ணி ஒரு டிஷ் பண்ணிக்கலாம். ஹோம்மேடு பன்னீர் எப்படி பண்ணலாம் அப்படின்றத ஒரு ஷார்ட் வீடியோவாக நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போது சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் இறக்குறதுக்கு முன்னாடி தான் பெருங்காயம் ஆட் பண்ணுவேன். அப்போ தான் அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நைன் ஓ கிளாக்லாம் ஹஸ்பண்டுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெடியாக இருக்கணும். இன்றைக்கி லஞ்சுக்கு சாம்பார் சாதம், ஜூஸு, வெள்ளரிக்காய் ப்ளஸ் அது கூடவே பீட்ரூட் பொரியல். நைட்டுக்கு வர்றதுக்கு லேட் ஆகிறதுனால இட்லியும் பொடியும். இதுதான் மெனு.